Welcome. என்னோடய மொபைலில் வந்து ஜியோ சிம் கார்டு வந்து யூஸ் பண்ணுறேன். அப்படி யூஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு நெட்டு ஸ்பீடு வந்து குறைஞ்சி போகுது. அதற்காக புதிதாக ஒரு ஏபிஎன் செட்டிங்ஸை வந்து நான் செட் பண்ணி பார்த்தேன். அப்படி செட் பண்ணும்பொழுது இன்டர்நெட்டோட ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஏபிஎன் செட்டிங்ஸுக்கு நான் வச்சுருக்கிற பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஏபிஎன். அது எப்படி வந்து செட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து டெமோ மூலமாக காட்டுறேன். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. கூடவே பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் பண்ணி மதிக்கிறோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் செய்யக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிக்கிறோங்க. அதில் வந்து மொபைல் நெட்வொர்க், இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நீங்கள் எந்த சிம் கார்டு வழியாக வந்து இன்டர்நெட்டை வந்து ஆக்சஸ் பண்ண போகிறீங்களோ அந்த சிம் கார்டானது முதல் ஸ்லாட்டில் தான் இருக்கணும், ஃபஸ்ட் ஸ்லாட்டில் தான் இருக்கணும். இதை வந்து உறுதி செஞ்சுக்கிறோங்க. சிம் ஸ்லாட்டை ஒன்று வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து enable SIM name, SIM number, data roaming, WiFi calling, access point names இருக்கா? இல்லை ஆக்சஸ் பாயிண்ட் நேம்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கிறோங்க. மேலே இருக்கிற ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறோங்க. நல்லா ஒரு விஷயத்தை கவனிங்க. இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை வந்து நீங்கள் தெளிவாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெட்டு வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். நேம் அப்படிங்கிறதுல வந்து ஜியோ ஃபாஸ்ட் நெட்டுன்னு டைப் பண்ணிக்கிறீங்க. இந்த நேம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஜியோ ஃபாஸ்ட் நெட்டுன்னு டைப் பண்ணிக்கிறீங்க. நான் என்ன டைப் பண்ணுறேனோ அதை அப்படியே டைப் பண்ணணும். இதில் வந்து ஜியோ நெட்டுன்னு சும்மாவில் டைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்து சர்வர், இதில் வந்து W W W dot Google dot com. Authentication type வந்து நன்னுன்னு கொடுத்துருக்குங்க. ஏபிஎன் டைப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஃபால்ட்.
ஒரு கமா வச்சு S U P L S U P L. A B N roaming protocol வந்து ஐபிவி ஃபோர் அல்லது I P V six. A B N roaming protocol வந்து I P V four I P V six. Bearer அப்படின்னா வந்து எல்டிஇ. Not ஸ்பெசிஃபைடை தூக்கி விட்ருங்க. எம்விஎன்ஓ டைப் வந்து நன்னு கொடுத்துட்டு மேலே இருக்கிற இந்த டிக் மார்க்கை கிளிக் செஞ்சுருங்க. இப்போ இதை செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, இவ்வளோ தான் இந்த செட்டிங்ஸ். இந்த செட்டிங்ஸை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.